அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களை, நம்ம பாருங்கள், டெய்லி டென் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒன். ஸோ தொண்ணூற்றி ஓராவது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இஸ் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ பாருங்கள், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கேள்வி கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், இன்றைக்கான வீடியோக்குள்ளேயே நம்ம வந்து போவோம். அப்படி பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உலக பூமி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? உலக பூமி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். ஏப்ரல் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ இதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, ஏப்ரல் இருபத்தி ரெண்டுங்க. ஓகேங்களா? ஸோ ஏப்ரல் இருபத்தி ரெண்டு தான் உலக பூமி தினமாக வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அனுசரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சயின்ஸ், ஏன்னா நம்ம சிலபஸ் சைஸாக பார்க்கறதுனால சயின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சயின்ஸை பொறுத்தவரையிலும் அதில் கெமிஸ்ட்ரியில் இப்போ நம்ம உலோகவியல் தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். கொப்புல காப்பர் என்பது என்னதுங்க? கொப்புல காப்பர் என்பது. ஸோ ஆப்ஷன்ஸ், நாலு ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கிளியராக தெரியும். இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத லைட்டாக கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்க்கலாம் பாருங்க. கொப்புல காப்பர் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டு சதவீதம் காப்பர். ஓகேங்களா? So ninety eight percentage copper, two percentage மாசு. ஓகேங்களா? ஸோ தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் காப்பரும் ரெண்டு பர்சன்டேஜ் மாசுக்களும் கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா கொப்புல காப்பர். அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். நாரி சக்தி வந்தன் அதிநியம் என்பது எதனுடன் தொடர்புடையது? என்னதுங்க? நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எதனுடன் தொடர்புடையது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. டிஜிட்டல் இந்தியா திட்டம், இந்தியாவின் கூட்டு இராணுவ பயிற்சி, ஆற்றல் மேம்பாட்டு குறித்த உலக மேம்பாடு, உலக மாநாடு, சரிங்களா? உலக மாநாடுன்னு வரணும், உலக மாநாடு, மகளிருக்கான இடஒதுக்கீடு. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகளிருக்கான இடஒதுக்கீடு டி தாங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றி ஆறாவது சட்டத்திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க இல்லையா? என்ன பண்ணியிருப்பாங்க? மகளிருக்கான அந்த இடஒதுக்கீடு மசோதா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு மசோதா. ஸோ அதுதான் வந்து எப்படி அழைக்கப்படுது? நாரி சக்தி வந்தன் அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த பெண்களுக்கு வழங்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு நூற்றி ஆறாவது சட்டத்திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாரி சக்தி வந்தன் அதிநியம்னு அழைக்கப்படுதுங்க. அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஜியாகிரஃபி. மூன்றாவது கொஸ்டின் என்னதுங்க? ஜியாகிரஃபி. ஒரு நாள் அல்லது ஒரு ஆண்டின் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய பகுதியில் வீசும் காற்றுகள். ஒரு நாள் அல்லது ஒரு ஆண்டின் குறுகிய காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு சிறிய பகுதியில் வீசும் காற்றுக்கு என்ன பெயர்? கோள் காற்றுகள், நிரந்தர காற்றுகள், பருவ காற்றுகள், தலக்காற்றுகள்.
சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? தலை காற்றுகள். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளில், ஓகேங்களா, அப்படின்னா ஒரு ஆண்டோட ஒரு குறுகிய காலம், அந்த ஆண்டோட குறுகிய காலம் இல்லை ஒரு குறிப்பிட்ட நாள், அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட சிறிய பகுதியில் மட்டும், என்னதுங்க, ஒரு குறிப்பிட்ட சிறிய பகுதியில் மட்டும் வீசக்கூடிய அந்த காற்றை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தலக்காற்றுகள். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரதேச காற்றுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. தலக்காற்றுகள் அப்படி இல்லைன்னா பிரதேச காற்றுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் டிங்க. ஓகேங்களா? ஸோ கோள் காற்றுனா உங்களுக்கு தெரியும். அதாவது காற்றோட அமைப்பை மூணு வகையாக பிரிச்சிருப்பாங்க. கோள் காற்றுகள், பருவ காற்றுகள், தலக்காற்றுகள் அல்லது பிரதேச காற்றுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கோள் காற்றுகள் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் ஒரே திசையை நோக்கி வீசக்கூடிய காற்றுகள் தான் கோள் காற்றுகள்னு சொல்லுவோம். ஸோ ஒரு ஆண்டு முழுவதும் என்ன பண்ணும், ஒரே திசையில் வந்து வீசுங்க. அப்படி ஒரே திசையில் வீசக்கூடிய அந்த காற்றுகள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், கோள் காற்றுகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது நிரந்தர காற்றுகள். ஸோ கோள் காற்றுகளோட இன்னொரு பேர் தான் நிரந்தர காற்றுகள், அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்து பருவ காற்றுகள். ஓகேங்களா? பருவ காற்றுகள் இதிலே தெரிஞ்சு போச்சு பாருங்க. ஸோ என்ன பண்ணும், பருவ ஒரு குறிப்பிட்ட பருவ காலங்களில் மட்டும் திசையை மாற்றி மாற்றி வீசக்கூடிய அந்த காற்றுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பருவ காற்றுகள்னு சொல்லுவோம். இப்போ எடுத்துக்காட்டு கோடை காலங்களில் என்ன பண்ணும், கடல்லிருந்து நிலத்தை நோக்கியும், குளிர்காலங்களில் நிலத்திலிருந்து கடலில் கடலை நோக்கி என்ன பண்ணும், காற்று வந்து வீசும். ஓகேங்களா? ஏன்னா கோடை காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கடலிருந்து நிலத்தை நோக்கி வீசுதுன்னா நிலப்பகுதி அதிகமாக வந்து என்ன ஆகிடும், ஹீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் அப்படியும் குளிர்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்திலிருந்து என்ன பண்ணுதுங்க, கடலை நோக்கி வந்து என்ன பண்ணுதுங்க, காற்று வந்து வீசுதுங்க. ஓகேங்களா? அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னன்னு சொல்கிறோம், பருவ காற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைக்கிறோம். ஓகேங்களா? இது மூணு நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. ஓகே, ஹிஸ்ட்ரி பொறுத்தவரை ஜோ டெல்லி சுல்தான்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் ராஜபுத்திரர்கள் ஜவஹர் என்னும் சடங்கை செய்த கோட்டை எது? ஸோ ராஜபுத்திரர்கள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஜவஹர் அப்படின்ற சடங்கை வந்து செஞ்சிருப்பாங்க. அந்த ஜவஹர் அப்படின்ற சடங்கை வந்து செய்த கோட்டை எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, சித்தூர் கோட்டை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் உடனே கெஸ் பண்ணிடுவீங்கிறதால நான் உடனே உடனே ஆன்சர் சொல்கிறேன், டைமிங் தராமல். ஓகேங்களா? ஏன்னா இந்த அலாவுதீன் கில்ஜி படைகளால் என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, இந்த ராஜபுத்திர படைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிலை குலைஞ்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சித்தூர் கோட்டைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த ஜவஹர் அப்படின்ற அந்த தீயில் இறங்குற சடங்கை வந்து செஞ்சிருப்பாங்க. ஆண்கள் எல்லாமே போர்க்களத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, உயிரை மாற்றுன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது நடைபெற்ற இடம் வந்து எதுங்க, சித்தூர் கோட்டை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா சகானி எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தீர்ப்பில் தவறானது எது? ஓகேங்களா? பாருங்க, இந்திரா சானி சகானி எதிர் யூனியன் ஆஃப் இந்தியா வழக்கு. ஓகேங்களா? முதல்ல இந்த வழக்கு எதற்கான வழக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்டல் வழக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்டல் கமிஷனுக்கு எதிரான வழக்குங்க. ஓகே, நம்ம பார்த்துருப்போம் மண்டல் கமிஷன் வந்து மொரார்ஜி தேசாய் அரசு தான் வந்து ஏற்படுத்திட்டு இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அவங்க சமர்ப்பிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடும் உயர் வகுப்பினர்களில் ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வழங்கியிருப்பாங்க அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு எதிராக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திரா சகானி அப்படின்ற அந்த வழக்கறிஞர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த வழக்கை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. ஸோ இதில் வந்து என்ன இருக்கும், சில தீர்ப்பு வந்திருக்கும். அந்த தீர்ப்பில் தவறாக இருக்கிறது எதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். மண்டல் கமிஷன் இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு நிராகரிக்கப்பட்டது. பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கூடாது என கூறப்பட்டது. மொத்த இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதத்தை மீறக்கூடாது. பிற்படுத்தப்பட்டோர் நலனுக்காக ஒரு நிரந்தர ஆணையம் அமைக்க வேண்டும். ஓகேங்களா? அப்போ இதில் எதுங்க தவறாக இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், இதுலேருந்து தவறாக இருக்குது ஏதாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏங்க, ஏன்னா இவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த தீர்ப்பில், ஸோ உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு கொடுக்குறப்போ நைன்டீன் நைன்டி டூவில் தான் வந்து இதுக்கான தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த தீர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மண்டல் கமிஷனோட அந்த இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு யார் கொடுத்துருப்பாரு, விபி சிங் கொடுத்துருப்பார் இல்லையா நைன்டீன் நைன்ட்டியில். அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடு என்ன பண்ணிட்டு இருக்கோம், உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கின்னு இருக்கும். நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் நரசிம்மராவ் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, நைன்டீன் நைன்டி ஒனில் அந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய உயர் வகுப்பினருக்கு ஒரு பத்து சதவீதம் கொடுத்துருப்பாரு இல்லையா, அதை தான் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, கேன்சல் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதை ஏற்றுக்குன்னு இருப்பாங்க, அந்த பத்து சதவீதம் தான் கேன்சல் ஆயிருக்கும். அப்போ நிராகரிக்கப்பட்டது அப்படின்றது தவறு, ஏன்னா அதை ஏற்றுன்னு இருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதுவும் கரெக்ட் தான். மொத்த இடஒதுக்கீடு எவ்வளோ தாண்டக்கூடாது, ஐம்பது சதவீதத்தை தாண்டாத அளவுக்கு பார்த்துக்கணும்னு சொல்லியிருப்பாங்க, அதுவும் கரெக்ட் தான். அதே போல் பிற்படுத்தப்பட்ட ஒரு நலனுக்காக ஒரு நிரந்தர ஆணையன்றதையும் நம்ம வேணுன்றதையும் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது எதிராக எதிர்க்கு போடப்பட்ட வழக்கு, எந்த வருஷம், அதோட தீர்ப்புகள்லாம் என்னென்ன, இதெல்லாம் வந்து எக்ஸாம் நோக்கத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இது இந்திரா சகானி வழக்கு நைன்டீன் நைன்டி டூ. இது எப்படி அழைக்கப்படுது, மண்டல் வழக்கு அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. ஏன்னா மண்டல் கமிஷனுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குன்றதுனால மண்டல் வழக்குன்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின் எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸ் பொறுத்தவரையிலும் நம்ம இதுவரையிலும் பொருளாதாரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதில் புக் பேக் கொஸ்டின்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டு பொருளாதாரம் தான் பார்த்துட்டு வரணும். அதில் ஒரு புக் பேக் கொஸ்டின்ஸ். உடல்நலக் குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கு மேல் உள்ளது? ஸோ உடல்நலக் குறியீட்டில் தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கு மேல் உள்ளது? கேரளா, பஞ்சாப், குஜராத், மேற்கூறிய அனைத்தும். சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குஜராத் சிங்க. ஓகேங்களா? ஸோ உடல்நல குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குஜராத் மாநிலத்துக்கு மேலே தாங்க வந்து இருக்குது. ஓகேங்களா? இது த புக் பேக் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ இப்போ இதனோட இதுகள் வந்து மாறி இருக்கோம். இது புக் பேக் கொஸ்டின்ஸை நம்ம அப்படியே வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அப்போ குஜராத் தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம முக்கியமான தலைவர்கள், அதுவும் சிலபஸில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை சார்ந்த இதுதான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் சிலபஸ் வைஸாக. அதில் நம்ம மகாத்மா காந்தி லாஸ்ட் டேவில் பார்த்து முடிச்சோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது தாகூர். ஓகேங்களா? சார் ரவீந்திரநாத் தாகூர் சார்ந்த அந்த கூற்றுகள். மே ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று கல்கத்தாவில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வங்கப்பிரிவினின் போது ராக்கி பந்தன் விழாவை நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இவருக்கு கீதாஞ்சலி என்னும் நூலுக்காக நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இவருக்கு பிரிட்டிஷ் அரசு நைட்வுட் பட்டம் வழங்கியது. ஓகேங்களா?
இதில் எதுங்க தவறாக இருக்குது? ஸோ ஐயோ நம்ம நல்லா படித்தவங்க ஈஸியாக கெஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதில் தவறாக இருக்கிறது எதுங்க? டி தாங்க இதில் தவறாக இருக்குது. ஏன்பா? ஏன்னா இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு என்ன பண்ணியிருப்பார்? இவரோட நைட்ஹுட் பட்டத்தையே திறந்துட்டு இருப்பார். அப்போ பத்தொன்பதுலேயே நைட்ஹுட் பட்டத்தை திறந்துட்டாருன்னா இருபதுல எப்படி இவருக்கு கொடுத்துருப்பாங்க? அப்போ இருபதுக்கு முன்னாலே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இங்கே தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? அப்போது மே செவன் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்று கல்கத்தாவில் தான் பிறக்கிறாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு வங்க பிரிவினை எப்போ என்ன பண்ணியிருப்பாருங்க? இந்த ராக்கி பந்தன் விழாவை நடத்தி ஒற்றுமை நிலைநாட்டை பார்த்துருப்பாரு. அதே போல் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் கீதாஞ்சலி அப்படின்ற நூலுக்காக வந்து பார்த்தா நோபல் பரிசும் கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ நோபல் பரிசு வாங்கிய முதல் இந்தியர் இவர் தாங்க. ஸோ ஐரோப்பியர் இல்லாத முதல் இந்தியர் வந்து இவர் தான். சரிங்களா? அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதே போல் இவருக்கு எப்போ வந்து நைட்ஹுட் பட்டம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் நோபல் பரிசு கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஜாலியன் வாலா படுகொலை திருப்பி என்ன பண்ணிட்டு இருப்பார், அதை வந்து கொடுத்துருவார். ஓகேங்களா? ஸோ இதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. நாலுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டில் நம்ம ஐம்பெரும் காப்பியங்கள் தான் பார்த்து முடித்தோம். இப்போ அதனோட தொடர்ச்சியாக நம்ம ஐஞ்சிரும் காப்பியங்கள் பார்க்குறோம். ஐஞ்சிரும் காப்பியங்கள்லாம் நம்மளுக்கு தெரியும். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய ஏதோ ஒரு உறுதி பொருளை ஒன்று சிலது குறைந்தோ அப்படி பார்த்தா நம்ம என்ன சொல்லுவோம்? ஐஞ்சிறு காப்பியங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் போகிற ஐஞ்சிரும் காப்பியங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா உதயனகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம், சூளாமணி, நீலகேசி. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து ஐஞ்சிரும் காப்பியங்கள் அழைக்கப்படுது. அதில் நம்ம முதல்ல உதயனகுமார காவியம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ உதயனகுமார காவியத்தில் உள்ள காண்டங்கள் மற்றும் பாடல்கள் முறையே. ஸோ உதயனகுமார காவியத்தில் உள்ள காண்டங்கள் மற்றும் பாடல்கள் முறையே பாருங்கள். ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, நான் வாசிக்கலை. ஏன்னா வாசித்தா உங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிறாப்புல இருக்கும், அதனால் நான் வாசிக்கலை. சூப்பர். பத்து காண்டம் முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்கள். ஸோ பத்து காண்டமும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்களையும் கொண்டது தான் வந்து பார்த்தீங்கன்னா உதயனகுமார காவியம். இதனோட ஆசிரியர் பெயர் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆகலைங்க, தெரியலிங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட ரெண்டு பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. இதனோட முதல் பகுதி என்ன பண்ணுது? உதயனோட அந்த வரலாற்றை வந்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? இதனோட ரெண்டாவது பகுதி என்ன பண்ணுண்டானா அந்த அவனோட மகனான நாவகன் அப்படின்றவனோட வரலாற்றை வந்து சொல்லும். ஸோ முதல் பகுதி உதயனோட வரலாறு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவனோட மகனான நாவகனோட வரலாற்றை வந்து சொல்லக்கூடியதாக வந்து இது இருக்கும். பத்து காண்டமும் முந்நூற்றி அறுபத்தி ஏழு பாடல்களையும் வந்து இது கொண்டது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் யூனிட் நைன். ஸோ யூனிட் நைனை பொறுத்தவரை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் தமிழ்நாட்டோட அந்த மானிட புவியியல், அதுதான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அது யூனிட் நைன் சிலபஸில் இருக்கிறதுனால அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியாவில் ஏழைகளின் ப மக்களின் ஏழை மக்களின் பசு என அழைக்கப்படுவது எது? என்னதுங்க? ஏழை மக்களின் பசு என அழைக்கப்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வெள்ளாடுகள். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ வெள்ளாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களின் பசு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. அப்போ ஏழை மக்களின் பசு என அழைக்கப்படக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள். ஓகேங்களா? வெள்ளாடுகள் தான் ஏழை மக்களின் பசு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது மே மேக்ஸுங்க. மேக்ஸை பொறுத்தவரை பாருங்கள், நம்ம தனி வட்டி தான் பார்த்துட்ருக்கோம். ஒருவர் ஆண்டிற்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ஐயாயிரம் ரூபாய் இரண்டு ஆண்டுகளுக்கு முதலீடு செய்தார் எனில் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெறும் தொகை எவ்வளவு? ஓகேங்களா? பாருங்கள், பத்து சதவீத வட்டி வீதத்தில் அஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஆண்டுக்கு முதலீடு செய்கிறாரு. அவர் ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெறக்கூடிய தொகை எவ்வளவு? தனி வட்டி தான் நம்மளுக்கு வந்து கேட்குறோம். ஸோ நம்மளுக்கு ஃபார்முலா தெரியுங்க. ஓகேங்களா? I equal to P N R by hundred. So நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? பின்னா அமௌண்ட் எவ்வளோங்க? ஐந்தாயிரம். என்னென்ன எத்தனை ஆண்டுகளுங்க? ரெண்டு ஆண்டுகள். எவ்வளோ சதவீத வட்டிங்க? பத்து சதவீத வட்டி பை ஹண்ட்ரட். ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். ஐம்பது ரெண்டு நூறு, நூறு இன்ட்டு பத்து ஆயிரம். ஓகேங்களா? அப்போ அவருக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும்? ஆயிரம் ரூபாய் வட்டி கிடைக்கும். ஆனால் அவரோட பெற மொத்த தொகை எவ்வளோங்க அப்படி தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அவர் ஏற்கனவே ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறாரு. ஏற்கனவே ஒரு ஆயிரம் ரூபாய் சேரத்தினால அவருக்கு மொத்தம் எவ்வளோ கிடைக்குண்டானா ஆறாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து கிடைக்குங்க. ஓகேங்களா? எவ்வளோ கிடைக்கும்? ஆறாயிரம் ரூபாய் வந்து அவருக்கு வந்து கிடைக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இது ஃபார்முலாவை சப்ஸ்டிட் பண்ணி நம்மளுக்கு ஃபார்முலாவும் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதே கூட கொஸ்டினாக கேட்கலாம். தண்ணி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான கீழ்கண்ட ஃபா வாய்ப்பாடுகள் சரியானது எதுன்னு கூட கேட்டலாம். ஓகேங்களா? அப்படி I equal to P N R by hundred அப்படின்றது தான் வந்து அதுக்கான ஃபார்முலா. இல்லை சார் எனக்கு ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாம் டைமில் நம்ம ஷார்ட்டாக போனோம் அப்படின்னா ரொம்ப ஷார்ட்டாக எடுத்துக்கலாம் பாருங்கள். எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாரு? ஐயாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. எவ்வளோங்க? பத்து பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்போ ஐயாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கலாம் பாருங்கள். ஜீரோக்கு ஒரு ஜீரோ. ஸோ ஐயாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ், ஐயாயிரத்தில் பத்து பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு வச்சோம் அப்படின்னா ஐநூறுங்க. ஓகேங்களா? அப்போ ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு அவருக்கு வட்டி கிடைக்குது. அப்போ எத்தனை ஆண்டுக்கு? ரெண்டு ஆண்டுக்குன்னா அப்போ ஐநூறுக்கு ரெண்டு ஆண்டுக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போ ஆயிரம் ரூபாய் சேர்த்திங்கன்னா ஆறாயிரம் ரூபாய். இப்படி கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயினே இருக்கலாம் ஃபார்முலா இல்லாமல். ஓகேங்களா? சரிங்க. ஓகே, இந்த வீடியோக்காக நம்ம கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பசுமை புரட்சியின் தந்தை என அறியப்பட்ட எம் எஸ் சுவாமிநாதனை நாடாளுமன்ற உறுப்பினராக நியமித்தவர் யார்? பாருங்கள், பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்ட எம் எஸ் சுவாமிநாதன் இவர் சமீபத்தில் லாஸ்ட் இயர் தான் என்ன இருப்பார், இயற்கை எழுதியிருப்பார். அதனால் இவரை வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக வந்து நியமித்த அந்த யார் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. பிரணாப் முகர்ஜி, அப்துல் கலாம், ராம்நாத் கோவிந்த், பிரதீப் பாட்டீல். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு முதல்ல இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.